பிரார்த்தனையாக இருக்கட்டும், ரிஷி பஞ்சமியாக இருக்கட்டும், வரலட்சுமி விரதமாக இருக்கட்டும், காரடையான் நோம்பாக இருக்கட்டும், நாம் பண்ண வேண்டிய உற்சவங்கள்லாம் பண்ணுறதுக்கு அது புருஷாளாக இருந்தாலும் சரி ஸ்திரீகளாக இருந்தாலும் சரி, தர்மத்தை வளர்க்க வளர்க்கத்தான் குடும்பங்கள் வளரும், விளங்கும் இதில். அதனால தான் புருஷா எல்லாரும் உத்தியோகம், விவசாயம், வியாபாரம்னு போனப்புறம் போன தலைமுறையில், அதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையில் ஸ்திரீகள்லாம் ஒரு பொறுப்பாக எல்லாம் கவனிச்சுட்டு இருந்தால் முடிஞ்சது. இப்போ அவளும் வேலைக்கு போகிறது, அதுக்கான அபிப்பிராயம், அதுக்கான அவசியம், அதுக்கான ஒரு பெருமை பல விதத்தினால அது மாறி இருக்கிறதுனால அது இப்போ அந்த கருத்தரங்கெல்லாம் வேண்டாம். மொத்தத்தில் இப்போ நேரம் கொடுக்க முடியாததுனால ஸ்திரீகளையும் நம்ம வந்து நல்ல விதத்தில் இதெல்லாம் சொல்லி கொடுத்து பக்தி வளர்க்கணும், சதாச்சாரத்தை வளர்க்கணும்னு சொல்லி, அதனால் நம்மளுடைய தர்மத்தில் இந்த பித்ரு தேவதைகளுடைய அனுகிரகம்லாம் கிடைக்கிறதுக்காக எல்லா பண்டிகைகளாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், உற்சவங்களாக இருக்கட்டும், எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு மாதிரி தெரியும்படியாக பண்ணணும். மாவிலையும் முக்கியம், வேப்பலையும் முக்கியம், பச்சிலையும் முக்கியம், மூணுமே. மாவிலை அது தோரணம் கட்டுறதுக்கு முக்கியம், புண்ணியாக வாசனத்துக்கு அது முக்கியம், வைத்தியத்துக்கு மற்றபடி அம்பாளுடைய ஊர்வலம், அந்த கூழ் வார்த்தல் எல்லாத்துலேயும் அந்த வேப்பலைங்கிறது அது முக்கியம். அம்பாள் இதில் அதெல்லாம் முக்கியம். வைத்தியத்துக்கு பச்சலை அதெல்லாம் முக்கியம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்த பித்ரு தேவதைகளுடைய பூஜனத்தில் அதெல்லாம் இப்போ வந்து எந்த பூஜை, எந்த உற்சவம், எதை பண்ணி குழந்தைகளுக்கு சொல்லித்தர முடியறதில்லை. அவள் ஸ்கூலுக்கு போய்ட்றா. இன்னும் பழைய தலைமுறையாக இருந்தால் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்த உடனே சட்டை கேட்டு சொல்லி, கால நம்பிக்கை சொல்லி, ஆற்றுல குழந்தைகள்லாம் அதுக்கப்புறமா தான் உள்ளே விட்டு, அதுக்கப்புறம் அது வேறு மடி ஆச்சாரங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்து, கிராமமும் அப்படி இருந்தது, சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நன்னா விதமாக இருந்தது, சரியாக போச்சு. இப்போ இருக்கிற அவசர யுகத்தில், கம்ப்யூட்டர் யுகத்தில் நிர்பந்தங்கள், தாட்சிணியங்கள் பல விதமாக இருக்கும் பொழுது இதெல்லாம் சொல்லித்தரத்துக்கும் இதுவாக இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கெல்லாம் ஈடுபடுத்தணும். ஏதோ ஒரு மோதகம் பண்ணுறதுக்கோ, இல்லைன்னா அவள் ஏதாவது சூரணம் பண்ணுறதுக்கோ, அவள் ஏதாவது கோலம் போடுறதுக்கோ, ஏதோ அவளை பார்ட்டிசிபேட் பண்ணும்படியாக நம்மளுடைய முயற்சி இருந்தால் இதனுடைய முக்கியத்துவத்தை அவள் தெரிஞ்சுப்பாள். பூஜைகளாக இருக்கட்டும், எதை பற்றியும் விரதங்களாக இருக்கட்டும், எல்லாத்த பற்றியும். இப்போ மாவிளக்கு போடுறான்னா அதெல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுத்து, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் சொல்லித்தரத்துக்கு நாம் முயற்சியெல்லாம் பண்ணணும். கிரகஸ்தாளாக இருக்கிறவாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வயசானவா யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான அனுஷ்டானங்களுக்கான தேவை இருக்கோ இதுக்கெல்லாம் பெரியவா அந்த நாள்லேயே மாம்பலத்தில், வைகை கரையில், மதுரையில், இப்படி இப்போ காஞ்சிபுரத்தில் இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அனுஷ்டானங்கள் எல்லாம் குறைவின்றி நடப்பதற்கு நகரமாக இருந்தாலும் அதுக்கு வேணுங்கிற சௌரியத்தை பண்ணி நம்முடைய தர்மங்கிறது பரம்பரையாக நாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தர்மங்கள் தொடர்ந்து நடந்தால் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் படிப்பாக இருக்கட்டும், அவளுக்கு சௌரியங்களாக இருக்கட்டும், விவாகாதிகளாக இருக்கட்டும், எல்லாம் இன்னும் அம்பாளுடைய அனுகிரகமும் கிடைக்கணும், அந்த முன்னோர்களுடைய அனுகிரகமும் கிடைக்கணும், ஆசீர்வாதம் கிடைக்கணுன்ட்டு இந்த ஒரு முயற்சி. அதனால் எது விட்டு போயிருக்கோ எது பட்டு போயிருக்கோ அதில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுனால மற்றதெல்லாம் அவ பண்ண போகிறா. கல்யாண மண்டபங்கள் மற்றது உற்சவங்கள் எல்லாரும் பண்ண போகிறா. அது ஒன்று இருக்குது. எது சமுதாயத்துக்கு தேவையோ, எது ரொம்ப ரொம்ப தேவையோ அதை கவனித்து பண்ணணுங்கிறதுனுடைய ஒரு பாகமாக இந்த இடத்துல இவ்வளோ குறைச்ச காலத்தில் சீக்கிரமாக எல்லாம் நன்னா கட்டி எல்லாம் காமிச்சார். எல்லாம் பாத்திரங்கள் எல்லாம் பண்டங்கள் எல்லாம் என்னென்ன இருக்குது எல்லாம் இப்போ மேலே அதெல்லாம் காமிச்சுட்டு தான் வந்தார். எல்லாம் எல்லாம் சௌரியமாக இருக்குது. இன்னும் ஒன்று ரெண்டு இது என்ன விட்டு போயிருக்கோ அது நான் தேடி பார்த்தேன். அது வந்து அது பித்தளையில் கிடைக்கல. அது கிடைச்ச உடனே அதெல்லாம் பண்ணுறேன் எல்லாம் சொல்லி அஞ்சலை பெட்டி, அது பொம்நாட்டிகள் விஷயம். அது அதுக்கு அதில் அது மற்றதெல்லாம் கரண்டி மற்றதெல்லாம் தயார் பண்ணிட்டோம், டம்ளர் அதெல்லாம் தயார் பண்ணிட்டோம், கிண்ணம்லாம் தயார் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் நம்பரெல்லாம் போட்டு மாறிடக்கூடாது, இடம் மாறிடக்கூடாது, அதுவும் மாறிடக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் பண்ணி நல்ல விதமாக எல்லா சௌரியம் உட்காந்து பண்ணணும்னா உட்காந்து பண்ணலாம். கொஞ்சம் சௌரியம் இல்லாதவான்னா கொஞ்சம் சேர் கீர் போட்டு அப்படி உபகாரம் சௌரியம் பண்ணி நம்மளுடைய சாஸ்திரத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால இந்த நல்ல முயற்சி பண்ணியிருக்கா. அதே மாதிரி எல்லாம் பண்ணணும். இந்த கரிசலாங்கண்ணி வேறு என்னெல்லாம் இருக்கோ, கருப்பு துளசி, இதெல்லாம் பக்கத்து கிராமங்கள்ல எங்கெல்லாம் விளைவிச்சு அதுக்கெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் பண்ணி பண்ணணும். மொத்தத்தில் அது உபநயனமாக இருக்கட்டும், விவாகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அனுஷ்டானங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய 40 சம்ஸ்காரங்கள் என்ன இருக்கோ அதுக்கு வேணுங்கிற ஹோமம், பூஜை, இந்த மாதிரி சாதங்கள்லாம் பண்ணுறது எல்லாத்துக்குமே திரவியங்கள், சமித்துகள், இலைகள் எல்லாத்தையும் நாம் இங்கே பண்ணக்கூடியது இங்கே பண்ணலாம். சுற்றி கிராமங்கள் என்ன இருக்கோ அங்கே யார் விவசாயம் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காளோ அவள்கிட்டேருந்து புஷ்பங்கள் எல்லாம் வரவழைச்சு எல்லாம் பண்ணலாம். ஆக நம்மளுடைய தர்மம் இந்த தட்சிண தேசத்தில் பெரியவாளுடைய முயற்சி, பெரியவாளுடைய அனுகிரகத்தினால நிறைய நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு சிந்தனை, நிந்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் சிந்தனையை நாம் விட்டுறக்கூடாது. அதனால் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வோம், எதிர்ப்பை நிவர்த்தி செய்வோம் அப்படிங்கிற ரீதியில் இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாரும் ஆஸ்திகால் ஆஸ்திங்கிறது ஆஸ்திகத்தை வளர்க்குறதுக்கு உபயோகப்படணும். அப்படி இந்த விதத்தில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்துண்டு இதில் ஒரு நல்ல ஒரு இவாள்லாம் பல வருஷமாக சிநேகிதாள் எல்லாரும் நான் எல்லாம் ஒத்தாசை பண்ணி இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டு எதிர் வீடு பின்னாடி இருக்கிறவா எல்லாரும் கூட இந்த விஷயம் மடத்து மூலமாக நடக்கிறது, தர்மத்துக்காக இது நடக்கிறதுன்னு ஒன்று, இவர் மூலமாக நடக்கிறதுன்னு ஒன்று, இவ எல்லாரும் ஒத்தாசை பண்ணி இன்றைக்கி ப்ரோக்ராமையும் இந்த ப்ரோக்ராம் தான் முதல்ல யோசிச்சிருந்தது. இங்கே திருப்பதியிலேருந்து நாங்கள் நவராத்திரிக்காக தான் வந்தோம். இவர் ரொம்ப நாளாக இது பண்ணிட்டு இருக்கனால இது ஒரு ப்ரோக்ராம் தான் யோசிச்சிருந்தோம். இது ஒருத்தரால் மற்றவாளுக்கும் பலன் கிடைக்கிறது. இதில் வந்து மற்ற இடத்துக்கு மற்ற இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். படிப்பு பக்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே பள்ளிக்கூடம் ஐயப்பன் கோவில் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். மொத்தத்தில் இந்த மடிப்பாக்கம்ங்கிறது மடி ஆச்சாரத்தை விடாத மடிப்பாக்கமாக அதை வந்து மாடியில் இருந்தாலும் மடியை விடக்கூடாது அதில். அதனால் இதை பார்த்து நல்லா பண்ணி நீங்கள் எல்லாரும் குரு பரம்பரையினுடைய அனுகிரகத்தோட அந்த பெரிவாளுடைய அனுகிரகத்தோட மேன்மேலும் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை, சக்தி, உடம்புலையும் சக்தி, நல்ல சௌரியங்களும் நிறைய சக்தி எல்லாம் கிடச்சி, சக்தி இந்த ஊர்லேயே கிடைக்கணும். நிறைய வெளியூர் போய் தான் நமக்கு சக்தின்னு இல்லாமல் இங்கிருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு நிறைய சௌரியங்கள்லாம் வியாபாரம் எல்லாம் விருத்தியாகி நீங்கள் எல்லாரும் சௌரியமாக இருந்து இந்த தர்மத்தை மேன்மேலும் எல்லாரும் சேர்ந்து நன்னா பண்ணணும். நம்மளுடைய தர்மம், நம்முடைய சம்ஸ்கிருத பாஷை, நம்முடைய வேதங்கள், நம்முடைய கோவில்கள், நம்முடைய வாத்தியங்கள், நம்முடைய வைத்தியங்கள் எல்லாத்தையும் நல்ல முறையில் இண்டிஜீனியஸ் நம்முடைய ஐடென்டிட்டி, நம்முடைய ஐடென்டிட்டி கார்டுங்கிற ஆதார், நம்முடைய தர்மம் தான் நம்மளுடைய ஐடென்டிட்டி கார்டு.